சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஹமாஸ் இஸ்லாமிய ஜிஹாத் தளபதி கொலை, இஸ்ரேல் ராணுவம் தகவல், வலுக்கும் எகிப்து எல்லை பிரச்சினை, கட்டாருக்கு பயணமான மொசாட் புலனாய்வு அமைப்பு, இஸ்ரேல் அரசாங்கத்துடன் தொடர்ந்து போராடுவோம், பணைய கைதிகளின் உறவுகள், உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்குள் இறங்கிய அமெரிக்க போர் வாகனங்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான தாக்குதலில் பொது இஸ்லாமிய ஜிஹாத் தளபதி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் காசாவில் 40 இலக்குகளை தாக்கியதாக கூறுகிறது. அதே நேரத்தில் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் நெருக்கமான போர்கள் மூலம் டசின் கணக்கான ஹமாஸ் போராளிகளை அழித்துவிட்டதாக கூறியுள்ளது. இதன்படி இஸ்ரேல் தாக்குதலில் ரஃபாவில் கொல்லப்பட்ட ஒரு போராளி ஒசாமா ஜதல்லா அக்டோபர் 7 தாக்குதலில் பங்கேற்ற இஸ்லாமிய ஜிஹாத்தின் உளவுத்துறை தளபதி என்று ராணுவம் விவரித்தது. மேலும் மத்திய காசாவில் உள்ள போர் விமானத்தை ராணுவம் அடையாளம் கண்டு அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து துல்கரேமில் உள்ள நூர் ஷம்ஸ் அகதிகள் முகாமில் தனது ஆயுத பிரிவின் தளபதி கொல்லப்பட்டதை பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் உறுதி செய்துள்ளது. இதன்படி அல் ஹுட்ஸ் படைப்பிரிவின் துல்கரேம் படைப்பிரிவின் தளபதி அபுஷுஜா ஆக்கிரமிப்பு வீரர்களுக்கு எதிரான வீரப்போருக்கு பிறகு தனது படையின் பல சகோதரர்களுடன் இறந்தார் என்று குழு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே காசாவின் பதற்றத்தை குறைக்கும் நோக்கோடு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உள்ள மத்தியஸ்தர்கள் புதிய திட்டத்தை வரும் நாட்களில் முன்வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எகிப்துடனான காசாவின் எல்லையில் உள்ள பிலடெல்பி நடைபாதை மற்றும் நெட்சாரிம் பிரதேசங்கள் தொடர்பில் சர்வதேசத்தின் பார்வை திரும்பியுள்ள நிலையில் இந்த திட்டம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிலடெல்பி நடைபாதை மற்றும் நெட்சாரிம் ஆகிய பிரதேசங்கள் இஸ்ரேலிய படைகளின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என பெஞ்சமின் நெதன்யாகு கூறிய நிலையிலேயே குறித்த பேச்சுவார்த்தை இடம்பெறும் என கூறப்படுகிறது. காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று ஹமாஸ் கோருகிறது. அதே நேரத்தில் நெதன்யாகு இஸ்ரேல் தாழ்வாரங்களின் கட்டுப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் மத்தியஸ்தர்களுக்கு பெரும் சிக்கலை தோற்றுவித்துள்ளது. எவ்வாறாயினும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் பெரும் இடைவெளி இருப்பதால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நோக்கிய குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக இது அர்த்தப்படுமா என்பது தெளிவாக தெரியவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதன்படி இஸ்ரேல் ராணுவம் மொசாட் புலனாய்வு அமைப்பு மற்றும் ஷின்பெட் பாதுகாப்பு சேவையின் அதிகாரிகளை நேற்று கட்டாருக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு அனுப்பியுள்ளது. காசாவின் பிலடெல்பி மற்றும் நெட்சாரிம் தாழ்வாரங்களின் நிலை குறித்து சமீபத்தில் பேச்சுவார்த்தைகள் வலுப்பெற்றுள்ள நிலையில் இஸ்ரேலின் அரசாங்கம் தொடர்ச்சியான பாதுகாப்பு கட்டுப்பாட்டிற்கு அழுத்தம் கொடுக்கிறது என குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளன. இன்று அதிகாலை சிரியாவில் இருந்து நாட்டை நோக்கி வந்த ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள சிறிய சோதனை சாவடியில் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இந்த எறிகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனான் கிராமமான ஹவர் கிலாவில் உள்ள ஹிஸ்புல்லா ராணுவ தளத்தின் மீது வான்வழி தாக்குதலை நடத்தியது. அதே நேரத்தில் யாரின் கிராமத்தில் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நோக்கில் பீரங்கிகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது. காசா எல்லையில் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலியரின் தந்தை ஒப்பந்தத்தை தடுக்கும் எங்கள் அரசாங்கத்துடன் தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் குழு ஒன்று காசா எல்லைக்கு அருகில் பேரணி ஒன்றை நடத்தியது. தங்கள் அன்புக்குரியவர்களை உடனடியாக வீட்டிற்கு அழைத்து வருமாறு அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது என்று இஸ்ரேலிய ஹாரட்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எல்லையில் எதிர்ப்பாளர்களில் ஒருவர் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்ட நிம்ரோட் ஹோகனின் தந்தை யெகூதா ஹோகன் ஆவார். யெகூதா தனது மகனுக்கு ஒரு செய்தியை அனுப்ப எல்லையை குறிவைத்து ஒலிபெருக்கியை பயன்படுத்தினார். நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து போராடுகிறோம் மற்றும் நீங்கள் வீட்டிற்கு வரும் வரை கைவிட மாட்டோம் என்று ஹாரட்ஸ் வெளியிட்ட வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மேலும் இஸ்ரேல் அரசாங்கம் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், மேலும் ஒப்பந்தத்தை தடுக்கும் எங்கள் அரசாங்கத்திற்கு எதிராகவும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என தெரிவித்துள்ளார். அடுத்து மேற்கு கரை தாக்குதலுக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் அளிப்பதை அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்று யூத ஆர்வலர்கள் கூறுகின்றனர். பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் இனப்படுகொலை வன்முறைக்கு வாஷிங்டன் நீண்ட காலமாக உதவி வருகிறது எனவும் இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஆயுதங்களை வழங்குவதால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கையை தொடங்குவதற்கு இஸ்ரேலுக்கு பெரும் ஆதரவாக இருப்பதனால் அமெரிக்காவின் ஆயுதம் வழங்கும் நடவடிக்கையானது அவசரமாக நிறுத்தப்பட வேண்டும் என்று அமெரிக்காவை தளமாக கொண்ட யூத JVP கூறுகிறது. காசா முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை வரை பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை வன்முறைகள் இஸ்ரேலிய அரசாங்கத்தால் மட்டுமல்ல அமெரிக்காவாலும் அனுமதிக்கப்படுகின்றன, மேலும் எளிதாக்கப்படுகிறது என்று JVP தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசாங்கம் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கோருவது மிகவும் அவசரமானது என்று குழு கூறியது. அடுத்து ரஷ்யாவிற்கு எதிராக பழைய அமெரிக்க பிராட்லி காலாட்படை போர் வாகனங்களை பயன்படுத்தி உக்ரைனின் வெற்றியானது உக்ரைனுக்கு போதுமான ஆயுதங்கள் வழங்கப்பட்டால் போரில் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுகிறது என்று ராணுவ நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா 300க்கும் மேற்பட்ட பிராட்லி காலாட்படை சண்டை வாகனங்களை உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. இது ஆப்ராம்ஸ் டாங்கிகள் போன்ற சில கவச போர் வாகனங்களை விட 10 மடங்கு அதிகம். அமெரிக்கா 31 ஆப்ராம்ஸ் டாங்கிகளை மட்டுமே உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளது. கடந்த 6ஆம் தேதி உக்ரைனுக்குள் ரஷ்யாவிற்குள் எதிர்பாராத ஒரு படையெடுப்பை நடத்தி நுழைந்த போது நூற்றுக்கணக்கான எண்ணிக்கையில் அமெரிக்க பிராட்லி காலாட்படை போர் வாகனங்களில் தான் ஊடுருவினார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கத்திய பங்காளிகள் ஆயுதங்களை விநியோகிக்கும் விதம் போர் முழுவதும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. போர் நடக்கும் வேளை ஒரு நாட்டிற்கு ஆயுதங்களை விநியோகிப்பதில் சமநிலை தேவை என சர்வதேச அளவிலான சர்ச்சைகள் எழும்பியுள்ளன. அமெரிக்க பிராட்லி காலாட்படை போர் வாகனங்கள் மிக பழையவை ஆகும். பனிப்போர் காலத்தில் சோவியத் காலாட்படை போர் வாகனங்களுக்கு பதிலாக அமெரிக்க பிராட்லி காலாட்படை போர் வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டது. இவ்வகை வாகனங்கள் பல்துறை பயன்பாடு மற்றும் அதிக வினைத்திறன் கொண்டவையாக காணப்படுகிறது. இவ்வகை போர் வாகனங்களை எதிர்கொள்ள ரஷ்யா பதுங்கு குழிகளை வெட்டி கண்ணிவடிகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இருப்பினும் அதையெல்லாம் கடந்து அமெரிக்காவின் பிராட்லி கவச வாகனம் ரஷ்யாவிற்குள் நுழைந்தது. அதன்படி போர் தேவைகளுக்கு ஏற்ப கவச வாகனங்களை மாற்றி அமைத்து அதனை நன்றாக மேற்கொள்வதில் உக்ரைன் சிறந்து விளங்குவதாக போர் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.